ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன தெரிஞ்சுக்க போகிறீங்கன்னா சில அடிப்படையான வீட்டு வாஸ்து குறிப்புகள் தான் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வீட்டில் உள்ள அலமாரியை வடக்கு திசையில் அமைப்பது மங்களகரமானதாக கருதப்படுகிறது. அலமாரிக்கு அருகில் விளக்குமாறு அல்லது அழுக்கு பொருட்கள் வைக்கக்கூடாது. வாரத்தில் ஒரு நாள் வியாழக்கிழமை தவிர தண்ணீரில் உப்பு கலந்து வீட்டை துடைக்கவும். இவ்வாறு செய்வதால் வீட்டில் உள்ள எதிர்மறை எண்ணங்கள் நீங்கும். வீட்டின் வடகிழக்கு மூலையில் கண்ணாடி பாட்டிலில் உப்பை வைத்திருப்பது வீட்டில் மகிழ்ச்சியையும் செழிப்பையும் தருகிறது. குளியல் அறை மற்றும் கழிவறையை பயன்படுத்திய பிறகு கதவுகளை திறந்து வைக்கக்கூடாது. இதனால் வீட்டில் எதிர்மறை எண்ணங்கள் ஏற்படும். சமையலறை அல்லது குளியல் அறையில் குழாயில் இருந்து தண்ணீர் சுட்டுவது வாஸ்துப்படிப்படி அது தவறானது. வீட்டின் வடக்கு அல்லது கிழக்கு திசையில் துளசி செடியை நடுவதன் மூலமாக நம் வீட்டில் மகிழ்ச்சியும் அமைதியையும் ஏற்படுத்தும். குடும்ப சண்டைகள் விலகும். வாஸ்துப்படி தூங்கும்போது கண்ணாடி உங்கள் முகத்தை காண்பது நல்லதல்ல. இதனால் கணவன் மனைவியிடையே தகராறு ஏற்படும். வீட்டில் எங்காவது கண்ணாடி உடைந்திருந்தால் அதை உடனே தூக்கி எறியுங்கள். இதனால் எதிர்மறை எண்ணங்கள் ஏற்படும். முட்கள் உள்ள செடியை வீட்டில் வளர்க்கக்கூடாது. இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.